வணக்கம். அணிப்புகழ் 1800லே 525வது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தாந்த தந்தன தத்தாத்த தாந்த தந்தன தத்தாத்த தாந்த தந்தன தத்தாத்த தன்னதான. ஆண்டு கொன்றன புற்றாக்கள் உங்க பன்றி குட்டி போட்ட தாந்துச்சங்கதி பிரப்பாக்கும் மனையாளின் ஆந்தை கண்களுக்கு பார்த்த வாஞ்சை பொங்க கைக்குட் சேர்த்து வாண்ட செந்தனத்து பாக்கிய முடநீடு. மாண்டு சென்றவர் குட்டித்த தீங்குற்றும் வினை கட்பாத்தும் மாந்தர் கொன்றென சொற்கூட்டி மடவார்கள். வாங்கு பொன் பொருட்கட்பூட்டி வாழ்ந்திட்டன் தற்க கட்டாக்க மாண்ட துன்ப சித்தாக்கி எனையாழ்வாய். மாண்ட துன்ப சித்தாக்கி எனையாழ்வாய். பாண்டு குந்தி பெற்று காத்த மாண்பு பஞ்சவர் கூட்டிற்க பாங்கு கொண்டொரு சித்தாற்று ரியநாதி. பாய்ந்து கொண்டிட தொற்போச்சை தாண்ட பஞ்சவர் கொத்தாட்சி பாங்கி பிறந்தருப்பார்கடலில் வாழும். பாங்கிற்றந்தொரு திருப்பாற்கடலில் வாழும். நீண்ட பொன்புயர் பெற்றாக்கு மாண்புற் குஞ்சரி பற்றேற்று நேர்ந்த குன்றொடு துச்சூர் கூடியும் மாள நின்றுட்டும் பருக்குச்சூர் சீரையின் நீங்க தன்ப திருக்காட்சி நேர்ந்த தொத்தும் தனி குட்புத்த பெருமாளே. நேர்ந்தொத்தும் தனி குட்புத்த பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் அருள் தரவா முருகா.